என்ன நடக்குது?
முட்டை பொரியல்.
முட்டை பொரியல். என்ன ஸ்பெஷல் முட்டை பொரியல்?
இன்னைக்கு வந்து என் பொண்ணு வந்திருக்காங்க.
நான் தான் அந்த பையன்.
அவங்களுக்கு வந்து கருவாட்டு குழம்பு வச்சிருக்கேன்.
கருவாட்டு குழம்பு.
அதுக்கு வந்து மேட்சிங்கா பாத்தீங்கன்னா முட்டை பொரியல்.
யார் வந்திருக்கா?
என் பொண்ணு பிங்கி வந்திருக்கா.
இது யாரு?
ஹாய்.
ஏன்?
ஆமா, நான் எங்க அக்கா வீட்டுக்கு வந்தாதான் நான் வந்து ஃப்ரீயா உட்கார முடியும்.
ம். ஏன் அங்க ஃப்ரீயா இல்லையோ?
அங்க எப்படி வேலை செஞ்சாகணுமே, அங்க சாப்பாடு செய்யணும், குடும்பமே நம்ம கிட்ட தான் இருக்கு.
ஓ.
இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிடுச்சு. எண்ணெய் சாரி
பரவாயில்ல, சொல்லு.
வெங்காயமும் பச்சை மிளகாவும் போட போகிறேன்.
கிட்ட போய்
வெடிக்காதுல
ஏய், என்ன ஏன்டா பயமுத்துற?
வெடிக்காது வெடிக்காது, போடு டக்குன்னு போடு,
போட்டுட்டு
சீக்கிரமா வதங்கிடும்.
இந்த வெங்காயம் நல்லா செவக்கிற வரைக்கும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும்.
A few minutes later.
ஆறு முட்டை தான் வாங்கினேன்.
நீங்க ஒரு நாளைக்கு எவ்வளவு முட்டை சாப்பிடுவீங்க?
முட்டையா
நாங்க கணக்கே இல்லாம சாப்பிடுவோம்.
முன்னாடி சாப்பிட்டு இருந்தேன், பச்சை முட்டை அப்படியே குடிப்பேன்.
ஆ.
இப்போல்லாம் நிறுத்திட்டேன்.
ஏன்?
இப்போ டைம் இல்லை ஒர்க் அவுட் பண்ணுறதுக்குலாம்.
ஓ, உங்க ஒர்க் அவுட் ரொட்டீன் சொல்லுங்க.
ம்
சொல்லுடா, அப்படியே சொல்லு.
சொல்லு.
காலையில் வார்ம் அப் பண்ணுவேன், ஸ்ட்ரெச்சிங் பண்ணுவேன்.
இங்க வா,
வந்து பண்ணு.
இங்க வந்து வார்ம் அப் பண்ணு.
ஆ, அப்படியே சொல்லிக்கிட்டே பண்ணு.
ஆ. சமையல் பண்ண தெரிஞ்சாதான் இப்ப இருக்கிற பொண்ணுங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்குமா.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
இ- இ- இன்னைக்கு அட்டகாசம் யாருதுன்னு பாத்தீங்கன்னா என்னோட பொண்ணு பிங்கிக்கு தான்.
மொத்தமா
ஸோ அவங்க தான் வந்து இன்னைக்கு வந்து video taking, video editing, everything.
ம்.
இப்போ அதெல்லாம் உங்களை கேட்டாங்க.
ஆமா.
இப்போ நம்ம முட்டையை ஊற்ற போகிறோம்.
ஓ, கலக்கணும், டக்குன்னு கலக்கணும். முட்டைகோஸ், முட்டை முட்டை
முட்டை பொடி மாஸ்.
முட்டை பொடி மாஸ் ரெடி.
இன்னும் கொஞ்சம் வதக்குனா சரியாயிடும்.
சரியாகிடுமா? நான் அடிபட்டிருக்காது.
அதாவது
இன்னும் கொஞ்சம் வதக்கினா ரெடி ஆகிடும். அவ்வளவுதான்.
மாமா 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 திடீர்னு வந்துட்டாரு.
ஐயோ, அவ்வளோ வேணாம். கர்நாடக பத்து பத்து பொறுமையா பொறுமையா. ஆ, வைங்க வைங்க
நேற்று சாப்பிட்டது டைனிங் டேபிள் தான்.
கொஞ்சம் தள்ளிக்கலாம்ல இந்த பக்கம்.
இதெல்லாம் அதிகமாக இருக்கு. ஹலோ,
ஆ, என்ன கொஞ்சம் கொஞ்சமா போட்டுருக்க?
அந்த தட்டு வேண்டாம், வேற தட்டு வை.
பிங்கிக்கு அவங்களோட போட்டு வச்சுக்கிற.
போட்டு பாருங்க.
என்ன கருவாடு?
போட்டு போம்மா. எப்படி இருக்க?
கருவாட்டு குழம்பு முட்டை பொரியல்லாம் அட்டகாசமான மேட்சிங்க.
இருமா இருமா இருமா, என்ன சொன்னாங்க?
ம்,
கருவாட்டு குழம்பு முட்டை பொரியல்லாம் வந்து அட்டகாசமான மேட்சிங்கு. நேற்று வச்ச மீன் குழம்புக்கு ஆம்லேட் சூப்பரா இருக்கும்.
ம்.
கருவாட்டு குழம்புக்கு முட்டை பொரியல் அப்பளம் தான் நல்லா இருக்கும்.
அப்புறம் பொறுக்கிட்ட.
வேணாம்.
நீ வீடியோ எடுத்துட்டே முட்டை காலியாக இருக்கும்.
ம்.